வணக்கம், வெற்றி பெற வாழ்த்துக்கள். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் புத்தகம் நம்ம பார்க்கலாம். இந்த இன்று நாம் என்ன காணப்போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பாடப்புத்தகத்திலையும் பின்பு ஸோ நம்ம வந்து ஒன்பது எட்டு இயல்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த எட்டு இயல்களையும் பின்புறத்துலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு இயலிலும் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதிக்கு அடுத்ததாக மொழியை ஆள்வோம் என்ற பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து போட்டித் தேர்வு நோக்கில், பொதுத் தேர்வு நோக்கில், பொது அறிவு நோக்கில் இது வந்து மிகவும் இன்றியமையாததாக இருக்குது. இது எட்டு இயல்களும் பாடங்களை பின்னாடி வந்து இணைப்புகளாக மொழியை ஆள்வோம் என்னும் பகுதியில் தமிழுக்கு தொண்டு செய்தவர்களை பற்றின ஒரு தகவலாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக இதில் நம்ம கவனித்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம். ஓகே, ஸோ அந்த வகையில் முதல் பாடத்தோட பின்புறத்தில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் பகுதியில் வந்து பக்கம் பத்தொம்போதில் பார்த்தோம்னா தெரியும். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு ஆறுமுக நாவலர் அவர்களுடைய தகவலை கொடுத்துருக்காங்க. ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது வரை இவரோட காலம் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் ஆறுமுக நாவலர் அவர்களுடைய காலம். சான்றோர் சித்திரம் என்னும் தலைப்பில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ வழக்கில் வழக்கு ஒன்றில் சாட்சி அளிக்க நீதிமன்றத்திற்கு தமது மாணவர்களுடன் வந்திருந்தார் தமிழ் அறிஞர் ஒருவர். அக்கால ஆங்கிலேய நீதிபதிகளுக்கு நீதிபதிகளுக்கு மொழிபெயர்த்து சொல்ல அதிகாரிகள் இருப்பார்கள். தமிழறிஞர் சாத்திய சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க குறுகிய மனம் கொண்ட நீதிபதி அதை ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்பாமல் தமிழில் கூற சொல்லி உத்தரவிட்டார். அவர் உடனே அஞ்ஞான்று எள்ளி எழ நானாழி போதின்வாய் ஆழி வரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குளை என்று துவங்கினார். மொழிபெயர்ப்பாளர் திணறிப்போனார். கோபமுற்ற நீதிபதி ஆங்கிலத்தில் பேச உத்தரவிட அவர் மறுத்து தமிழிலேயே கூறினார். அவரது மாணவர் மற்றவர்களுக்கு புரியும்படி விளக்கினார். சூரியன் தோன்றுவதற்கு நான்கு நாழிகை முன்னர் கடற்கரை ஓரம் காற்று வாங்க சிறுநடை புறப்பட்ட போது என்பது அவர் கூறியதோட பொருள். அதாவது அஞ்ஞான்று எள்ளி எழநானாழி போதின்வாய் ஆழிவரம் பனைத்தே காலாற்று காலோட்ட புக்க குழி என்பது தூய தமிழில் இருக்கக்கூடிய வாக்கியம். அதுக்கு நம்ம பேச்சு தமிழில் இயல்பாக இருக்கக்கூடிய தமிழ் எப்படி அப்படின்னா, சூரியன் தோன்றுவதற்கு நான்கு நாழிகைக்கு முன்னர் கடற்கரை ஓரம் காற்று வாங்க சிறு நடைக்கு புறப்பட்ட போது என்று தான் அதனுடைய அர்த்தம். ஸோ இத்தகைய மொழித்திறன்கள் கைவர பெற்றவர் தான் ஆறுமுக நாவலர் அவர்கள். வசன நடை தன் கைவந்த வல்லாளர் வசன நடை கைவந்த வல்லாளர் என்ன புகழப்படும் ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம் என்னும் முப்பொ மும்மொழி புலமை பெற்றவர். தமிழ் நூல் பதிப்பு, உரைநடை ஆக்கம், பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், கண்டன நூல்கள் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு என பன்முக ஆளுமை பெற்றவர். திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை என விருத்தியுரை என பல நூல்களை பதிப்பிச்சிருக்காங்க. திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை என பல நூல்களை வந்து பதிப்பித்திருக்காரு. இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான பாடநூல்கள் அவரால் ஆக்கப்பட்டன. புராண நூல்களை வசனமாக எழுதி அதை அதனை அனைவரும் படிக்கும் எளிய வடிவமாக மாற்றினார். தமது இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டார். திருவாடுதுறை திருவாடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் திருவாடுதுறை ஆதீனம் வந்து இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. பெர்சிவல் பாதிரியார் விவிலியத்தை வந்து தமிழில் மொழிப மொழிபெயர்க்கவும் இவர் வந்து உதவி செஞ்சிருக்காரு. பெர்சிவல் பாதிரியார் வந்து விவிலியத்தை தமிழில் மொழி மொழிபெயர்த்தார். ஸோ அவருக்கு வந்து இவர் ஆறுமுக நாவலர் அவர்கள் வந்து உதவி புரிந்திருக்கிறார் என்பது இந்த பத்தியோட கருத்து. இரண்டாம் இயலோட தலைப்புல வந்து மொழியை ஆள்வோம் என்னும் பகுதியில் வந்து மாயூரம் வேதநாயகம் அவர்களை பற்றின தகவல் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் இயல் மாயூரம் வேதநாயகம் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இவருடைய காலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது வரைக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை தாது வருட பஞ்சம், கிரேட் ஃபெமைன் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு என்று இன்றும் நினைவு கூறுவர். ஒரு கோடி மக்கள் பஞ்சத்தின் பிடியில் சிக்கி இறந்திருக்கலாம் என பதிவுகள் கூறுகின்றன. இதை கண்டு மனம் பொறுக்காத தமிழர் ஒருவர் மனமுவந்து தமது சொத்துக்கள் அனைத்தையும் கொடையளித்தார். இதனை போற்றும் விதமாக கோபாலகிருஷ்ண பாதிரியார் நீயே புருஷ மேரு என்ற பாடலை இயற்றி அவரை பெருமைப்படுத்தினார். அவர்தான் நீதிபதி மாயூரம் வேதநாயகம். இவர் மொழிபெயர்ப்பாளராகவும் நாவலாசிரியராகவும் பெயர் பெற்றவர். தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர். மாயாவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றிய இவர் தமது சமகால தமிழ் அறிஞர்களான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் போன்றோரிடம் நட்பு பாராட்டி நெருங்கியிருந்தார். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக வெளியிட்டார். மேலும் பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய கீர்த்தனை, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி முதலிய நூல்களையும் பல தனி பாடல்களையும் இயற்றியுள்ளார். இசையிலும் வீணை வாசிப்பதிலும் வல்லவராக திகழ்ந்த இவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன் ஆகிய மொழிகளை கற்றறிந்திருந்தார். இவர் பெண் கல்விக்கு குரல் கொடுத்த மிக முக்கிய ஆளுமையாக அறியப்படுகிறார். இவருடைய மொழியாட்சிக்கு சான்றாக பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து ஒரு பத்தி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கல்வி விஷயத்தை பற்றி உன் பாலன் சொல்வதை கேள் என்று பிதா ஆக்ஞாபித்தார். உடனே என் தந்தையார் என் முகத்தை பார்த்தால் நான் முன் சொன்னபடியே என் பாட்டியாரிடத்திலே கற்றுக்கொண்ட பாடத்தை என் தாயாருக்கு சொன்னேன். அதை கேட்டவுடனே என் தாயாருக்கு முகம் மாறிவிட்டது. பிறகு சற்று நேரம் பொறுத்து என் தாயார் என்னை நோக்கி, என் கண்மணியே, நீ சொல்வது எவ்வள எல்லளவும் சரியல்ல. கல்வி என்கிற பிரசக்தியை ஏ இல்லாதவர்களான சாமானிய பாமர ஜனங்களைப் பார். அவர்களுடைய செய்கைகளுக்கும் மிருகங்களுடைய செய்கைகளுக்கும் என்ன பேதம் இருக்கிறது? நமக்கு முகம் கண்ணிருந்தும் சூரிய பிரகாசம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம் என்றார். ஸோ இவ்வாறு அவருடைய திறன் வந்து இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயல் மூன்று இயல் மூன்று மொழியை ஆள்வோம் பகுதியில் வந்து பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரைக்கும் இவருடைய காலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரைக்கும் இவருடைய காலம் பரிதிமாற் கலைஞர். வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார் பேராசிரியர். பாடத்தில் மனம் ஒட்டாத கவனமின்றி இருந்த மாணவர் ஒருவரிடம், நமது சொற்பொழிவை பொருட்படுத்த விரும்பாத நீ இங்கிருந்து எழுவாய், நீ இருப்பதால் உனக்கோர் பிறருக்கோ பயனில்லை, இங்கிருந்து உன்னால் செய்யப்படு பொருள் இல்லை, ஆதலால் இவ்வகுப்பிலிருந்து வெளியேறுக என நயம்பட உரைத்து வெளியேறினார். அவர்தான் திராவிட சாஸ்திரி என்று சீவை தாமோதரனால் தாமோதரனாரால் போற்றப்பட்ட பரிதிமாற் கலைஞர். அவர் தந்தையாரிடம் வடமொழியையும் மகாவித்வான் சபாபதியாரிடம் தமிழ் ப தமிழும் பயின்றார். அவர் வந்து தந்தையாரிடம் வடமொழியையும் மகாவித்வான் சபாபதியாரிடம் தமிழும் பயின்றார். எஃப்ஏ அதாவது ஃபஸ்ட் எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ் தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பிஏ பயின்று தமிழிலும் வேதாந்த தத்துவ சாத்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்க பதக்கத்தை பரிசாக பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியாற்றி தொடங்கி பணியாற்றத் தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார். ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களையும் களவழி நாற்பது நூலை தழுவி மான விஜயம் என்றும் என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஆங்கில நாடகத்தை இலக்கணத்தை ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலையும் இயற்றியுள்ளார். இவரது தனிப்பாசுர தொகை என்னும் நூல் ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து இவர் நடத்திய ஞானபோதினி அக்காலத்தில் குறிப்பிடத்தகுந்த அறிவியல் இதழாக திகழ்ந்தது. தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் இவரே. பின்னாளில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழியாக அறிவித்தது. பெற்றோர் தனக்கு இட்ட பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி என்ற வடமொழி பெயரை தமிழில் பரிதிமாற் கலைஞர் என பெயர் மாற்றம் செய்து கொண்டார். தமிழ் தமிழர் முன்னேற்றம் பற்றி சிந்தித்து செயலாற்றுவதே தம் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்த இவர் தம் முப்பத்தி மூன்றாம் அகவையில் இவ்வுலகை நீர்த்தார். தமிழை செம்மொழி என்று நிறுவி அவர் எழுதிய கட்டுரை கீழ்வரும் சில வரிகள் வந்து அவருடைய உரையாடல் ஆற்றலை தெரிவிக்கும் அப்படிங்கிறாங்க. உயர்தனி செம்மொழி, தனிச்செம்மொழி, உயர் தனி செம்மொழி என்னும் கட்டுரையிலிருந்து ஒரு பத்தி. பல மொழிகட்கு தலைமையும் மிக்க மேதமையும் உடைய மொழி உயர் மொழி, தனித்து இயங்கவல்ல ஆற்றல் சார்ந்த தனிமொழி, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தாய் தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழியாம். பல மொழிகட்கு தலைமையும் மிக்க மேதமையும் உடைய மொழி உயர்மொழி. தனித்து இயங்கவல்ல ஆற்றல் சார்ந்த சார்ந்தது தனிமொழி. திருந்திய மண்பு நன் பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் உயர்தனி செம்மொழியாம் என்பது அவருடைய தனி உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரையிலிருந்து இடம்பெற்றிருக்கிறது. இது எல்லாமே பரிதிமா கலைஞர் அவர்களை பற்றியது. நான்காம் இயல் உடைய பின்புறத்தில் வந்து மறைமலை அடிகள் அவர்களை பற்றிய கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. மறைமலை அடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இவருடைய காலமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். ஓகே. சென்னை கிறித்தவ கல்லூரியில் தமிழாசிரியர் பணிக்கு நேர்காணலுக்கு சென்றார் ஒருவர். சென்னை கிறித்தவ கல்லூரியில் தமிழாசிரியர் பணிக்கு நேர்காணலுக்கு சென்றார் ஒருவர். அந்த கல்லூரியின் பேராசிரியர் பரிதிமா கலைஞர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள் என்று கேட்டார். அவர் அஃது எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார். நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டீர்கள் என்று என்றார் பரிதிமா கலைஞர். தெரியாது என்று சொன்னவரை எப்படி தேர்வு செய்யலாம் என்று பிறர் கேட்டபோது அஃது என்பது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், எனக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரம், தெரியாது என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் என்று என்று விளக்கினார் பரிதிமா கலைஞர். இந்நிகழ்வில் பரிதிமா கலைஞரையே வியக்க வைத்தவர் மறைமலையடிகள். பரிதிமாற் கலைஞருடைய பல பரிதிமாற் கலைஞருடனான நட்பு தனித்தமிழ் மீதான அடிகளாரின் பற்று மிகுதியாக்கியது. பிறமொழி கலப்பு இன்றி இனிய எல் எளிய தமிழ் சொற்களை கொண்டே பேசவும் எழுதவும் இயலும் என்று நடைமுறைப்படுத்தினார். சுவாமி வேதாச்சலம் என்னும் தன் பெயரை மறைமலை அடிகள் என பெயர் மாற்றி கொண்டதோடு தம் மக்களின் பெயரையும் தூய தமிழ் பெயர்களாக மாற்றினார். இளம் வயதில் பல்வேறு இதழ்களில் கட்டுரை எழுதி வந்த அடிகளார் ஞானசாகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இரண்டாம் ஆண்டு, ஓரியண்டல் மைஸ்டிக் மியானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஓசோன் ஆஃப் விஸ்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதலான இதழ்களை நடத்தி சிறந்த இதழாளராக திகழ்ந்தார். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் முதல முதலான பல நூல்களை எழுதியுள்ளார். மறை முறையான பள்ளிக்கல்வியை முடித்திராத மறைமலையடிகள் ஆகி ஆக்கிய நூல்களும் ஆக்கி ஆற்றிய சொற்பொழிவுகளும் அவர் ஓர் அறிவு கடல் என்பதை நமக்கு உணர்த்தும். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே மறைமலை அடிகள் அவர்களுடைய பகுதியிலிருந்து நம்ம எடுத்து படிக்கிறோம். இயல் ஐந்து. இயல் ஐந்தின் பின்புறம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைவர் யாருன்னா சோமசுந்தர பாரதியார். சோமசுந்தர பாரதியார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இவருடைய காலமாக நம்ம கருதுகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை இவருடைய காலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு முறை எட்டயபுரம் அரண்மனைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு புலவர் வந்திருந்தார். ஒரு முறை எட்டயபுரம் அரண்மனைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு புலவர் வந்திருந்தார். அரண்மனை அவையில் நடந்த புலவர் கூட்டத்தில் ஈற்றடி ஒன்றை கொடுத்து பாடல் ஒன்றை இயற்றித் தருமாறு வேண்டினார். அக்கூட்டத்திற்கு இரண்டு நண்பர்கள் சென்றிருந்தனர். பலரும் பாடலை இயற்றிக் கொடுக்க அனைத்து பாடல்களிலும் நண்பர்கள் இருவரின் பாடல்களே சிறந்ததென தேர்ந்தெடுத்த அப்புலவர் இருவருக்கும் பாரதி என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். அவ்விருவரில் ஒருவர் சுப்பிரமணிய பாரதியார், மற்றொருவர் சோமசுந்தர பாரதியார். பேச்சாளர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர், இலக்கிய ஆய்வாளர் என பன்முக ஆளுமை கொண்ட நாவலர் சோமசுந்தர பாரதியார் சிறந்த வழக்கறிஞராகவும் திகழ்ந்தார். வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு வ உ சியின் அழைப்பை ஏற்று ரூ நூறு சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றார். என்னிடம் இரண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ உ சி பெருமிதத்துடன் இவரை குறிப்பிடுவார். இவர் தமிழ் இலக்கண இலக்கிய ஆய்வுகளில் ஈடுப ஈடுபட்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியுள்ளார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னின்று செயலாற்றியவர். தசரதன் குறையும் கைநேரி கையேயின் நிறையும் தசரதன் குறையும் கையேயின் நிறையும் திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும் முதலிய பல நூல்களை இயற்றியுள்ளார். தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றுக்கு உரை எழுதியுள்ளார். இவர் சமூக சீர்திருத்தங்களில் ஈடுபாடு கொண்ட சடங்குகள் இல்லாத திருமண விழாக்களை முன்றி முன்னின்று நடத்தினார். வ உ சி சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மீதான வழக்குகளை அவர்களுக்காக இவர் வாதாடியது குறிப்பிடத்தகுந்தது. இவர் அவருடைய தீந்தமிழுக்கு சான்று எனும் பொழுது வந்து கட்டளை அல்லது நல்ல தமிழ் நடைக்கு எளிதில் பொருள் விளங்குவது தெளிவு இன்றைய விளங்கும் தெளிவு இன்றியமையாதது. கட்டளை அல்லது நல்ல தமிழ் நடைக்கு எளிதில் பொருள் விளங்கும் தெளிவு இன்றியமையாதது. இயல் வழக்கில் இல்லா இயல் வழக்கில்லா அருஞ்சொற்களும் பொருள் குறித்து பல இயல் வழக்கிலில்லா அருஞ்சொற் பொருள் பல குறித்து மருள வைக்கும் பொதுச் சொற்களும் விரவும் நடையும் நடையைச் செய்யுள் வழக்கில் ஒருவர் விருப்பம் என்பார். எளிமையும் தெளிவும் எழுத்திலும் பேச்சிலும் எம்மொழி நடைக்கும் இனிமையும் எழிலும் என்றும் உதவும் என்பது எல்லாருக்கும் உடன்பாடு என்பது அவருடைய நற்றமிழ் நா நாவலர் சோமசுந்தர பாரதியாரின் நூல் தொகுதி நான்கு நற்றமிழ் என்னும் கட்டுரையிலிருந்து இந்த பத்தி இடம்பெற்றிருக்கிறது. இயல் ஆறு பின்புறத்தில் மொழியை ஆள்வோம் பகுதியில் வந்து வைமு கோதை நாயகி வைமு கோதை நாயகி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் அவருடைய காலமாக அறியப்படுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வைமு கோதை நாயகி. ஐந்தரை வயதில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட பெண் ஒருவர் தன் குடும்பத்தாரிடமே கல்வி கற்றார். கதை கூறுவதில் ஆர்வம் கொண்டிருந்த அவர் தன் கற்பனை ஆற்றலால் தோழியர்களுக்கும் புதிய கதைகளை உருவாக்கி கூறினார். அதை கண்ட அவரது கணவர் அப்பெண்ணின் படைப்பாற்றலை ஊக்குவிக்க பல நாடகங்களுக்கு அழைத்துச் சென்றார். அப்பெண்ணுக்கு நாடகம் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் ஓரளவு மட்டுமே எழுதத் தெரிந்த தன்னால் நாடகம் எப்படி எழுத முடியும் என்று அவர் வருந்திய போது அவரது தோழி அவர் நாடகத்தை அவர் சொல்ல சொல்ல தான் எழுதுவதாக கூறி ஊக்கப்படுத்தினார். இப்படித்தான் அப்பெண் தன்னுடைய முதல் நூலான இந்திர மோகனா என்ற நாடக நூலை வெளியிட்டார். அவர்தான் நாடக ராணி, கதாமோகினி, ஏக அரசி என்றெல்லாம் தம் சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்ட வைமு கோதை வைமுகோ வைமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள் வைமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள் ஆவார். இவர் ஜெகன்மோகினி என்ற இதழை முப்பத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தினார். பெண் எழுத்தாளர்களையும் வாசகர் வட்டத்தையும் உருவாக்கினார். காந்தியத்தின் மீது பற்றும் உறுதியும் கொண்டிருந்த இவர் தம் எழுத்துக்களால் மட்டுமின்றி மேடை பேச்சின் மூலமும் காந்திய கொள்கைகளை பரப்புரை செய்ததோடு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று சிறைக்கும் சென்றார். தமிழக பெண் வரலாற்றில் தனித்து அடையாளம் காட்டப்பட வேண்டிய சிறப்புக்குரியவரான வைமு கோத வைமு கோ அவர்கள் நூற்றி பதினைந்து நாவல்கள் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. குடும்பமே உலகம் என்று பெண்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு வெளியே உலகம் உண்டு என்பதை பெண்களுக்கு தன் வாழ்வின் மூலம் இனம் காட்டிய பெருமைக்குரியவர் வைமு கோதை நாயகி அம்மையார். அவருடைய எழுத்தாற்றலுக்கு சான்று எனும் பொழுது, என்ன வேடிக்கை, அடிக்கடி பாட்டி உலோக அனுபவம் உலக அனுபவம் உலகம் பலவிதம் என்றெல்லாம் சொன்னதை கேட்ட பொழுது எனக்கு ஒன்றுமே புரியாது விழித்தேனே. பாட்டி சொல்லிய வசனங்களை விட கடிதங்கள் பலவற்றை படித்தால் அதுவே மகத்தான லோக அனுபவங்களை உண்டாக்கிவிடும் போலிருக்கிறதே. பாவம், பேசுவது போலவே தன்னுடைய மனதினுள்ளே கொட்டி அளந்து விட்டாள். நான் கிராமத்தை வெறுத்து சண்டையிட்டு வீணாக அவர் மனதை நோவடிக்கிறேன். இவள் பட்டணத்தை வெறுத்து தன் கொச்சை பாஷையில் அதன் உண்மை ஸ்வரூபத்தையும் படம் பிடித்து காட்டிவிட்டாளோ, என்ன உலக விசித்திரம் என்று கட்டுமீறிய வியப்பில் சித்திரா மூழ்கினாள். தபால் வினோதம் என்னும் குறுநாவலில் இருந்து இந்த பகுதி இடம்பெற்றிருக்கிறது. ஸோ இதுதான் வந்து வைமு கோதைநாயகி அவர்களோட பற்றிய தகவல். இயல் ஏழு இயல் ஏழு மொழியை ஆள்வோம் பகுதியில் வந்து மா ராசமாணிக்கனார் அவர்களை பற்றிய தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மா ராசமாணிக்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய காலம் அறியப்படுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இவரின் தந்தை அரசு பணியாளர் என்பதால் பல ஊர்களில் பணியாற்ற வேண்டியிருந்தது. எனவே தற்போதைய ஆந்திர மாநிலம் கர்னூல், சித்தூர் முதலிய ஊர்களில் நான்காம் வகுப்பு வரை தெலுங்கு மொழியையே பயின்றார். இளம் வயதில் தந்தையை இழந்த தமையனரால் வளர்க்கப்பட்டார். பதினைந்து வயதை அடைந்த நிலையில் இனி இவன் எங்கே படிக்கப் போகிறான் என்று முடிவெடுத்த ஒரு தையல் கடையில் அவரது தமையனால் வேலைக்கு சேர்க்கப்பட்டார். நான் பதினைந்து நாட்கள் வேலை கற்றுக்கொண்டேன். காஜா எடுக்க கற்றுக்கொண்டேன். சிறிய பைகளை தையல் இயந்திரத்தில் தைக்க கற்றுக்கொண்டேன். நாள்தோறும் இரவில் வீடு திரும்புகையில் கடை உரிமையாளர் எனக்கு காலனா கொடுப்பார் என்று பின்னால் பதிவு செய்த அவரால் அத்தொழில் ஈடு தொடர்ந்து ஈடுபட ஈடு ஈடுபட முடியவில்லை. தஞ்சாவூர் செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளி தலைமை ஆசிரியரின் பேருதவியால் தனது பதினைந்தாவது வயதில் ஆறாம் வகுப்பு வகுப்பில் சேர்ந்து படிப்பை தொடர்ந்தார். மிகுந்த பொருளாதார நெருக்கடியில் கல்வி பயின்ற அவர் தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் பள்ளியிலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றதோடு மதுரை தமிழ் சங்கத்தார் நடத்திய பள்ளி இறுதி தமிழ் தேர்விலும் முதல் மாணவராக தேர்ச்சியடைந்து அனைவரின் பாராட்டையும் பெற்றார். பின்பு எழுத்தர், பள்ளி ஆசிரியர், பல்கலைக்கழக ஆசிரியர் என பண என வளர்ந்தார். அவர்தான் இலக்கியம், சமயம், வரலாறு, கல்வெட்டு போன்ற துறைகளில் மிளிர்ந்த தமிழறிஞர் மா ராசமாணிக்கனார். ஆய்வு நெறிமுறைகளிலும் அணுகுமுறைகளின் புதிய சிந்தனை கையாண்ட இவர் சங்க காலம் தொடங்கி பிற்காலம் வரையில் ஆண்ட சோழர்கள் வரலாற்றை முழுமையாக ஆராய்ந்தவர். சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி தமிழில் முதன் முதலில் மொஹஞ்சதாரோ அல்லது சிந்து வெளி நாகரிகம் என்ற நூலை இயற்றியவர். கரந்தை தமிழ்ச் சங்கத்தினர்களான வே. உமா மகேஸ்வரன், நாமு வெங்கடசாமி ஆகியோராலும் உ. வே. சாமிநாதர் போன்ற தமிழறிஞர்களாலும் நெறிப்படுத்தப்பட்ட இவர் சோழர் வரலாறு, பல்லவர் வரலாறு, பெரிய புராண ஆராய்ச்சி, தமிழ்நாட்டு வட எல்லை பத்துப்பாட்டு ஆராய்ச்சி போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவராக திகழ்கிறார். இரண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவருடைய நூல்கள் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய சொல்லாற்றுக்கே ஒரு சான்று என்னும் பொழுது அடுத்த ஆண்டு புதிய தமிழகம் உருவாக்கி செயலாற்றவிருக்கும் நிலையில் அப்புதிய தமிழகம் என்றும் அமைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணுவதும் என்று எண்ணுவதும் புதிய தமிழகத்தில் செய்ய வேண்டியன எவை என்பதை தமிழ் கூற தமிழ் தமிழன் விரும்புதலும் இயல்புதானே. முதலில் புதிய தமிழகம் எதனை வட எல்லையாக பெற்றிருத்த வேண்டும் என்பதை காய்த்தல் உள உவத்தலின்றி காண வேண்டும். மா நா ராசமாணிக்கனார் எழுதிய புதிய தமிழகம் என்னும் நூலிலிருந்து இந்த கருத்து விட்டிருக்கு. அடுத்ததாக இயல் எட்டாம் பகுதியில் வந்து வா சுப மாணிக்கம் வா சுபமாணிக்கம் அவர்களை பற்றிய தகவல் இருக்குது. பர்மாவில் ரங்கூன் நகரில் உள்ள ஒரு கடையில் அடிமை அடிப்பையனாக அடிப்பையனாக மீன் உதவியால் உதவியால் என்பது அடிப்பையனாக பணியாற்றின ஒரு சிறுவன். அவனிடம் கடை முதலாளி ஒரு பெயரை குறிப்பிட்டு அந்த நபர் வந்து தன்னை எங்கே என்று கேட்டால் முதலாளி இல்லை என்று சொல்லுமாறு வற்புறுத்தினார். அந்த சிறுவனோ நீங்கள் வெளியில் இருந்தால் அவ்வாறு கூறலாம், இல்லாத போது எப்படி பொய் சொல்வதை சொல்ல மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறினார். அவர் வா சுபமாணிக்கம் அவர்கள். தமிழின் சிறப்புகளையும் பற்றி ஆய்வுகள் பல செய்தமையால் தமிழ் இமயம் என்று தமிழறிஞர்களால் போற்றப்பட்டவர் வா சுபமாணிக்கம். எங்கும் எதிலும் தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் என்ற அமைப்பை நிறுவி தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர். அழகப்பா கல்லூரியில் தமிழாசிரியராகவும் முதல்வராகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றியவர். மதுரை காமராசனார் பல்கலைக்கழக துணைவேந்தராக சிறப்புடன் செயலாற்றிய போது பல்கலைக்கழக நடைமுறைகள் தமிழில் இருக்க வேண்டும் என ஆணை பிறப்பித்ததுடன் அங்கு தமிழாய்வு நடைபெறவும் வழிவகுத்தார். திருவனந்தபுரத்தின் திராவிட மொழியியல் கழகத்தின் முது பேராய்வாளராக பணிபுரிந்த போது தமிழ் யாப்பியல் வரலாறும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் தலைப்பில் ஆங்கிலத்தில் ஆய்வு மேற்கொண்டார். சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரைகளாக எழுதுவதில் ஆற்றல் மிக்கவரான இவர் தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர் சங்க நெறி கம்பர் சங்கநெறி உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர். தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தருவதில் தனி ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தவர். தமிழ் ஆராய்ச்சி, கட்டுரை, நாடகம், கவிதை, உரை, கடித இலக்கியம், பதிப்பு என பல துறை ஆளுமையான அவருக்கு தமிழக அரசு அவருடைய மறைவுக்கு பிறகு திருவள்ளுவர் விருது வழங்கியதுடன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய நூல்களை நாட்டுடைமையாக்கி சிறப்பு செய்தது. அவருடைய தமிழ் திறத்திற்கான ஒரு பதம் என்னும் பொழுது ஐந்து கோடி தமிழர் தொகையிருந்தும் ஐந்து கோடி தமிழர் தொகையிருந்தும் ஆயிரம் படிகள் விற்பதற்கு மாமாங்கமாகின்றது. வாங்காற்றல் மக்களிடம் இல்லை என்று சொல்வதற்கில்லை. எத்தனையோ புது கோலங்கட்கும் கேளிக்கை கற்கும் தலைக்கால் தெரியாமல் செலவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நூல்கள் வாங்கும் அறிவு பழக்கத்தை மக்களிடம் பரப்ப வேண்டும் என்று அவருடைய கருத்து இருக்குது. ஸோ இத்துடன் வந்து எட்டு இயல்களிலும் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் என்னும் பகுதியிலிருந்து நாம் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தலைவர்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ தேர்வு நோக்கில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வெற்றி வெற்றிக்காக நாம் உழைப்போம். மீண்டும் வெற்றியோடு சந்திப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.